Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்ட அடுத்த நொடியே நீ உயிராக நேசிக்கும் உன்னுடைய துணை இடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. முடிந்தால் என்னை சோதித்து பார் தங்கமே. நீ யார் மீது அதிக அளவு அன்பு வைத்து இருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியவில்லையோ, அந்த அன்பு இப்பொழுது உன்னை தேடி தானாகவே வந்து கொண்டே இருக்கின்றது. அவர் இப்பொழுது உனக்கு அழைப்பு விடுக்க போகின்றார். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் என இரண்டு சாயல்கள் உள்ளது. இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகின்றது. ஆனால் இரண்டையும் ஒரே நேரத்தில் ஒரே பக்குவமாக எடுத்துக்கொள்ளும் மனப்பக்குவம் உன்னிடத்தில் வந்துவிட்டால் வாழ்க்கையில் எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற தைரியம் உனக்குள் தானாகவே வந்து விடும் தங்கமே. என்னுடைய குழந்தை எப்பொழுதும் தைரியமாக இருக்க வேண்டும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் நீ இருக்க வேண்டும். நீ எப்பொழுதும் உன்னுடைய உறவையே நினைத்து கொண்டு இருப்பதால் உன்னுடைய அன்றாட வேலையில் உன்னால் செயல்படுத்த முடியாமல் போகின்றது. நீ அதை ஒதுக்கிவிட்டு உன்னுடைய வேலையை மட்டும் பார். நிச்சயம் நீ நேசிக்கும் உறவு தானாகவே மனம் மாறி உன்னிடம் வந்து சேரும். இனி நீ மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை துணை என்று அழைப்பு விடுக்க போகின்றார். அந்த அழைப்பில் உனக்கான நற்செய்தியும் உன்னிடம் கூறப் போகின்றார். நான் இப்பொழுது முதன் முதலாக உனக்கு நெடுநாள் கழித்து அழைப்பு விடுக்கின்றேன். இந்த அழைப்பில் எனக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. நான் தவறு செய்த பிறகும் என்னை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உன்னிடத்தில் உள்ளது. இருந்தாலும் நான் தவறு செய்ததற்கு என்னை மன்னித்து விடு. இனி எந்த ஒரு தவறையும் நான் செய்ய மாட்டேன். கூடிய விரைவில் உன்னை தேடி நான் வந்து விடுவேன். இது என் முருகனப்பாவின் சத்தியம் என்று கூறி உன்னுடைய உயிரான துணை உனக்கு அழைப்பு விடுப்பார் தங்கமே. அழைப்பில் இவையெல்லாம் உன்னிடம் கூறுவார். அப்பொழுது நீ மன மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் ஆட்டம் போடுவாய். உன்னுடைய சந்தோஷத்தை பார்க்கவே உன் அப்பன் முருகன் நான் காத்து கொண்டே இருக்கின்றேன். என்னுடைய குழந்தை எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. உனது அனைத்து தேவைகளையும் நான் பூர்த்தி செய்து தருகின்றேன். என்னை நம்பு தங்கமே. Vetrivel muruganukku அரோகரா.